அனைவருக்கும் வணக்கம். செங்கல்பட்டு மாவட்டம் மதுராந்தகம் அருகே உள்ள சிலாவட்டம் கிராமத்தை சேர்ந்தவர் தான் சரண். இவருக்கு இருபத்தி நான்கு வயசு ஆகுது. இவருடைய பக்கத்து வீட்டில் வசிக்கக்கூடிய இளம் பெண் தான் மதுமிதா. இவங்களுக்கு பத்தொன்பது வயசாகுது. இவங்க தற்போது கல்லூரியில் படிச்சுட்டு வராங்க. இவங்க ரெண்டு பேருக்கும் இடையே பழக்கம் ஏற்படுது. இந்த பழக்கமே நாளடைவில் காதலாக மாறியது. அதன் பிறகு இருவரும் அடிக்கடி தனிமையில் சந்திப்பதும் பல இடங்களுக்கு ஒன்றாக ஊர் சுற்றுவதையும் வழக்கமாக வச்சிருந்திருக்காங்க. அரசல் புரசலாக இவங்களுடைய காதல் விவகாரமானது இரு குடும்பத்தாருக்கும் தெரிய வருது. இருவருமே வெவ்வேறு சமூகத்தை சேர்ந்தவர்கள் என்பதால இரு குடும்பத்தாருமே இவங்களுடைய காதலுக்கு கடுமையான எதிர்ப்பும் தெரிவிக்கிறாங்க. ஒரு கட்டத்தில் இரண்டு பெற்றோர்களுமே மோதிக்கொள்கிறாங்க. இதனால கடந்த நான்கு மாதங்களுக்கு முன்பு இந்த காதல் ஜோடியான சரணும் மதுமிதாவும் இருவருமே வீட்டை விட்டு வெளியேறி திருமணமும் செஞ்சுக்கிறாங்க. அதன் பிறகு அவங்க ஒரத்தி பகுதியில் தனியாக வாடகைக்கு ஒரு வீடு எடுத்து அங்கு வசித்தும் வராங்க. சரண் வேலை வெட்டிக்கெல்லாம் போகிறதில்ல, ஊதாரியாக ஊர் சுற்றிட்டு வராரு. பணம் தேவைப்படும் போது வழிப்பறியில் ஈடுபடுவது, கஞ்சா விற்பது, இது போன்ற வேலைகளையும் செஞ்சுட்டு வராரு. இதை இந்த இதை செஞ்சுட்டு வர்றதால கிட்டத்தட்ட நான்கு ஐந்து முறை வந்து அவர் ஜெயிலுக்கும் போயிட்டு வந்திருக்காரு. அதே சமயம் மதுமிதாவும் அடிக்கடி தன்னுடைய செல்போனில் யார்கிட்டயோ வந்து பேசிக்கிட்டே இருந்திருக்காங்க. இது சரணுக்கும் பிடிக்கல. இதனால் மனைவியின் மீது அவருக்கு சந்தேகமும் ஏற்பட்டிருக்கு. அவர் எப்போ ஃபோன் பண்ணாலும் தன்னுடைய மனைவியுடைய நம்பர் வந்து பிஸி பிஸினே வந்திருக்கு. அப்போ பல முறை வந்து தான் மனைவி கிட்ட வந்து கேட்டிருக்காரு, யார்கிட்ட பேசிகிட்டு இருக்க அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காரு. அப்போல்லாம் மதுமிதா வந்து என்னுடைய தோழிகிட்ட தான் நான் பேசிகிட்டு இருக்கேன் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதனால் கணவன் மனைவிக்கு இடையே அடிக்கடி தகராறும் ஏற்பட்டு வந்திருக்கு. கடந்த சில நாட்களுக்கு முன்னாடி சரண் வந்து சென்னைக்கு வந்திருக்காரு. அந்த சமயத்தில் தன்னுடைய மனைவிக்கு ஃபோன் பண்ணியிருக்காரு. அப்பவும் தன்னுடைய மனைவியுடைய செல்ஃபோன் நம்பர் பிஸி பிஸினே வந்திருக்கு. கொஞ்ச நேரத்துக்கு அப்புறமும் ட்ரை பண்ணியிருக்காரு, அப்பவும் பிஸின்னு வந்திருக்கு. சுமார் ஒரு ரெண்டு மணி நேரத்துக்கு அப்புறமும் ட்ரை பண்ணியிருக்காரு, அப்பவும் பிஸின்னு வந்திருக்கு. இதனால் மனைவி மீது கடுமையான கோபத்தில் இருந்திருக்காரு. நான் எத்தனை முறை நான் ஃபோன் பண்ணுறேன், நான் ஃபோன் பண்ணு தெரிஞ்சும் கூட அந்த ஃபோனை கட் பண்ணிவிட்டு எனக்கு பதில் சொல்லாமல் தொடர்ந்து அந்த ஃபோனில் வந்து அந்த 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 நபரோட வந்து பேசிகிட்டே இருக்காரு அப்படின்னு சொல்லி கடுமையான ஆத்திரமும் ஏற்பட்டிருக்கு. நேற்று முன்தினம் மாலை வந்து சரண் வந்து வீட்டுக்கு வந்திருக்காரு. அந்த சமயத்தில் கோபத்தோடு வீட்டுக்கு வந்திருக்காரு. அந்த சமயத்திலையும் கூட மதுமிதா யாரோட வந்து செல்ஃபோனில் பேசிட்டு இருந்திருக்காங்க. இதனால் அவர் வந்து கோபத்தின் உச்சிக்கே சென்று இவரை தீர்த்து கட்டணும் அப்படின்னு சொல்லி முடிவு பண்ணிட்டாரு. அதை தொடர்ந்து மதுமிதாவை கோயிலுக்கு போகலான்னு சொல்லி சரண் அழைச்சிருக்காரு. கணவனுடைய இந்த கொலை திட்டத்தை அறியாத மதுமிதா ஆசையாக கணவனுடன் புறப்பட்டு கோயிலுக்கும் சென்றிருக்காங்க. அதன் பிறகு அனந்தமங்கலம் என்ற கிராமத்தில் இருக்கக்கூடிய மலை பகுதி இருக்கக்கூடிய கோயிலுக்கு மதுமிதாவை அழைச்சிட்டு சென்றிருக்காரு. அங்கு சென்ற அவர் திடீரென தான் மறைத்து வைத்திருந்த கத்தியாலேயே மனைவியுடைய கழுத்தை அறுத்திருக்காரு. இதனால் அதிர்ச்சி அடைந்த மதுமிதா கணவனிடமிருந்து தப்பிக்க கூச்சலிட்டபடியே ஓட முயன்றிருக்காங்க. ஆனாலும் கொலைவெறியில் இருந்த சரணோ கத்தியால மனைவியுடைய மனைவியான மதுமிதாவின் கழுத்தை கொடூரமாக துடிக்க துடிக்க அறுத்து கொன்றிருக்காரு.
இந்த இந்த பெண்ணுடைய அலறல் சத்தத்தை கேட்டு அருகில் இருந்தவங்கெல்லாம் ஓடி வந்திருக்காங்க. அவங்க திரண்டு வந்து கொலையாளியை பிடிக்க முயற்சி செஞ்சுருக்காங்க. ஆனால் சரணை பிடிக்க முயற்சி செஞ்சுருக்காங்க. ஆனால் அவர் அங்கிருந்து தப்பி ஓடிட்டார். அங்கு மதுமிதா ரத்த வெள்ளத்தில் பிணமாக கிடப்பதை பார்த்து அவர்கள் அதிர்ச்சி அடைஞ்சிருக்காங்க. உடனடியாக இது குறித்து ஒரத்தி போலீசாருக்கு தகவல் கொடுத்திருக்காங்க. பின்னர் போலீசாரும் விரைந்து வந்து இறந்து கிடந்த மதுமிதாவின் உடலை கைப்பற்றி பிரேத பரிசோதனைக்காக அரசு மருத்துவமனைக்கு அனுப்பி வச்சிருக்காங்க. அதைத் தொடர்ந்து போலீசார் தேடும் வேட்டையில் ஈடுபட்டு அதே பகுதியில் பதுங்கியிருந்த சரணையும் அதிரடியாக கைது செஞ்சிருக்காங்க. அவரிடம் கொலைக்கான காரணம் குறித்தும் விசாரணை செஞ்சிருக்காங்க. உண்மையிலேயே சந்தேகத்தால் தான் அவர் கொலை செஞ்சாரா அல்லது வேற ஏதேனும் காரணம் இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு தற்போது தீவிரமான விசாரணை நடைபெற்று வருகிறது.